நாகபூஷணா.
நந்திவாகனா நாகபூஷணா.
நந்திவாகனா நாகபூஷணா.
நந்திவாகனா நாகபூஷணா.
நந்திவாகனா நாகபூஷணா.
நந்திவாகனா நாகபூஷணா.
நந்திவாகனா நாகபூஷணா.
அருள் தரும் ஞான நந்தி நந்தி.
அருள் தரும் ஞான நந்தி நந்தி.
ஆகம உணர்வே நந்தி நந்தி.
ஆகம உணர்வே நந்தி நந்தி.
இகபரம் அருள்வாய். இகபரம் அருள்வாய் நந்தி நந்தி.
இகபரம் அருள்வாய் நந்தி நந்தி.
ஈசனை சுமக்கும் நந்தி நந்தி.
ஈசனை சுமக்கும் நந்தி நந்தி.
உண்மை பரம்பொருளே நந்தி நந்தி.
உண்மை பரம்பொருளே நந்தி நந்தி.
உக்கமது தருபவரா நந்தி நந்தி.
உக்கமதை தருபவரா நந்தி நந்தி.
என்றைக்கும் ஏழேழு பிறப்பிலோ நந்தி நந்தி.
என்றைக்கும் ஏழேழு பிறப்பில் நந்தி நந்தி.
ஏற்றமான வாழ்வளிப்பாய் நந்தி நந்தி.
ஏற்றமான வாழ்வளிப்பாய் நந்தி நந்தி.
ஐயமதை கலைந்திடுவாய் நந்தி நந்தி.
ஐயமதை கலைத்திடுவார் நந்தி நந்தி.
ஒப்பிலா தெய்வமே நந்தி நந்தி.
ஒப்பிலா தெய்வமே நந்தி நந்தி.
ஓம் என்ற பரம்பொருளே நந்தி நந்தி.
ஓம் என்ற பரம்பொருளே நந்தி நந்தி.
அவ்வியம் அருள்பவரா நந்தி நந்தி.
அவ்வியம் அருள்பவரா நந்தி நந்தி.
அகினை சுமக்கும் நந்தி நந்தி.
அகினை சுமக்கும் நந்தி நந்தி.
நந்தி வாகனா நாகபூஷணா.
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 இந்த இதுவே கைலாயம், இதுவே கைலாயம், இதுவே கைலாயம், இதுவே கைலாயம், தில்லை இவ்வகரே பொன்னகரம் கண்ணப்பன் எச்சிலிட கண்டு மனமகிழ்ந்து விண்ணப்பம் சேரும் சிவபெருமானுடைய பாத கமலங்களை தேடி அடிமுடி காணா அண்ணாமலையார் அவர்கள் பிரம்மனாலும் பார்க்க முடியாத பெரிய திருவடி, மகாவிஷ்ணுவாலும் அறிய முடியாத திருவடி, தேவாதி தேவர்களாலே பார்க்க முடியாத திருவடி, சாதாரண மனிதராக பிறந்த குப்புசாமி தம்பிரானுடைய மனைவி ஜெயம்மாள் அவர்கள், அவர்கள் அகந்தையினால் தேடினார்கள், அரணார் திருவடியை காட்டவில்லை. இந்த அம்மையார் அன்பினாலே தேடுகின்றார். சுவாமியே, உன்னுடைய பாதம் எனக்கு கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த மண்ணுலகை விட்டு புறப்படுகின்றார். விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு இந்த உலகத்திலே செய்த புண்ணியங்களை ஏற்றுக்கொண்டு, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்று அவர்கள் செய்த புண்ணியங்களை சுத்திய புண்ணியாவாசன கலசமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களை தரிசித்து கொண்டு ஏழை அடியார்களுக்கு அன்னதானத்தை செய்துவிட்டு சிவசக்தியே அமர்ந்திருக்கக்கூடிய மோட்ச உலகத்தை தேடி செல்கின்றார் சிவ திருமதி ஜெயாமாள் அவர்கள். விநாயகப் பெருமானுடைய துதி.
ஐந்து கரத்தனை.
வேற தண்ணி.